அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எந்த மனிதன் பொன்னுக்கு நிகராக மதிக்கப்படுகிறான்? எந்த மனிதன் பொன்னுக்கு நிகராக மதிக்கப்படுகிறான்? பொறுத்தாரை ஒன்றாக வெய்யாரை வைத்தாரை பொன்போற் பொதிந்து. தமக்கு தீங்கு செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். எந்த நிலையிலும் பொறுமையை காத்து கொண்டவரை அவர் மனதுக்குள்ளே பொன் போன்ற ஒரு நிலையில் மதிப்புடையவராக வைத்து கொண்டிருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே பொறுமையை கடைபின்ற கடைபிடிக்கின்றவர்களை தான் பொன்னுக்கு நிகரான மதிக்கின்ற மனிதர்களாக அறியப்படுகிறார்கள். பொறுமையை கடைபிடிங்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.